He worked in an European country, okay, அப்ராடில் இருந்தார். மந்த்லி வந்து ஒரு 2.5 to 3 lakhs earn பண்ணிட்டு இருந்திருக்காங்க. அரேஞ்ச் marriage பக்கா மேட்ரிமோனியல் இது பார்க்குறாங்க, அரேஞ்ச் marriage. பொண்ணு ஒர்க் பண்ணிட்டு இருந்தாங்க. பட் கல்யாணம் ஆகி அங்கே போன அப்புறம் என்ன, எதுக்கு ஒர்க் பண்ணணும், நானே இவ்வளோ சம்பாதிக்கிறேன், ஸோ எஸ் ப்ராப்பர்ட்டிஸ் இங்கெல்லாம் கூட நம்ம இங்கே ஊரில் கூட சரி ஓகே அப்படின்னு சொல்லி அவங்க அங்கே போகிறாங்க. போனோடனே அது என்ன நடக்குது என்னெல்லாம் எனக்கு தெரியல. அது என்னவோ ஹஸ்பண்ட் இவ்வளோ ஏர்ன் பண்ணால் நம்ம நம்ம லைஃப்பை இப்படி மாற்றிக்கணுன்ற ஒரு இது ஏன் வந்து பெண்களுக்கு வருதுன்னு எனக்கு தெரியல. எல்லாருமே அப்படி நான் சொல்ல வரல. சில பேர் வந்து ஏர்ன் பண்ணுறவங்க ஈக்குவல், நீ என்ன வேணால் வேலைக்கு போப்பா, என்னோட பேஷனை நான் விட்டே கொடுக்க மாட்டேன், நானும் ஒர்க் பண்ணுவேன், உன் அளவுக்கு நான் ஏர்ன் பண்ணலனாலும் என்னோட பேஷனை நான் கேரி அவுட் பண்ண போகிறேன், நான் ஏர்ன் பண்ண போகிறேங்கிற ஒரு விஷயம் இருக்குது.
ம்.
இல்லை அந்த இடத்துல வந்துட்டு சரி நான் ஒர்க் போகிறேன், நான் வந்து சேவிங்ஸ் பண்ண போகிறேன், நான் இந்த விஷயம் பண்ண போகிறேன், என்னோட அடுத்த கட்டத்துக்கான விஷயங்கள் நான் பண்ண போகிறேன்,
அட்லீஸ்ட் கொஞ்சம் இண்டிபெண்டன்ட்டா நான் இருந்துக்கிறேன்.
அந்த மாதிரி இருப்பேன்.
ம்.
இல்லை அப்புறம் வந்துட்டு ஓகே நீங்கள் பண்ணுறீங்களா, நீங்கள் சேவிங்ஸ் இந்த இதை பாருங்க, வீட்டு செலவை நான் பார்த்துக்கிறேன், அப்பா அம்மாவுக்கு மேபி அவங்க ஒரு பொண்ணாக இருக்கலாம், நான் கொடுப்பேன், அந்த மாதிரி நிறைய விஷயங்கள் கான்ஸ்டியூட் ஆகும். சில பெண்கள் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, சரி ஓகே அப்ராட் போனால் அவங்களும் நினச்சா வேலைக்கு போயிருக்கலாம், இவர் ஓகே ஏன் வேலைக்கு போகிறேன்னு இருந்தும்போது அவங்களும் வேலைக்கு போகல அந்த இடத்துல. அதையும் தாண்டி என்னன்னா அவங்களுக்குள்ள ஒரு விஷயம், இப்போ ஹஸ்பண்ட் இவ்வளோ ஏர்ன் பண்ணுறாரு, இப்போ நம்ம வந்து ரொம்ப காஸ்ட்லியாக அப்படியே லக்ஸூரியஸாக ஒரு லைஃப் மாற்றிக்கணுன்றதை தாண்டி அந்த பிஹேவியரில் அதை சேஞ்சஸ் கொண்டு வர பார்ப்பாங்க பாருங்களேன்.